ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மனசாட்சியே இல்லாமல் எவ்வளோ துணியை போட்டு சேர்த்தி வச்சுட்டு மடித்து வைக்காமல் இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க. பாருங்க. ஆஹா. ஏய்,
ஏங்க?
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
டான்ஸ் ஆடி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
ஏன்?
துணி எங்க எத்தனை துணி குவிச்சு வச்சுட்டு எல்லாம் ஒரு பொம்பளையா கேட்குறேன் நான்.
ஆ. ஏன்? துணி அது ரெண்டு தடவை போட்ட துணி தான். அன்னைக்கு ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டு வந்தது ரெண்டு மிஷின் வந்துச்சு. ரெண்டு தடவை துவச்சா தான் மடிக்கும்.
ஆ.
இன்னைக்கே ரெண்டு மிஷின் இருந்துச்சு.
ஆ.
அதுதான் இருக்குது.
சரி, அது இருக்கட்டும். அது ஏன் இருக்குது?
மடிச்சு வச்சிடுறேன். இப்ப எல்லா நாளும் கடந்துச்சா? நிஜமா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
ஆ.
எப்பவுமே துவைக்கிறது பூரா கடந்துச்சா? இந்த ரெண்டு தடவை துவச்சு.
ஏன் பண்ணுறது சரியில்லை. சரி, அடிச்சு உங்கள் வீட்டு துரத்தி விட்டுனா சரியாக போயிடல.
ஓ, துணி மடிக்கலன்னு நீங்க அடிச்சு துரத்தி எங்க அம்மா விட்டு போடுவீங்களா?
ஆ. ஆமாம், பையனை இப்போ உங்கள் அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, நீ அப்படியே போய் அங்கேயே இருந்துக்கு.
ஆமா.
நீ இங்கெல்லாம் வராத, தயவு செஞ்சு வீட்டு பக்கமாக வந்துடாத.
இல்ல, நான் கேக்குறேன், உங்களுக்கு அப்பப்ப ஏதாவது நட்டு கலந்துருமா இல்ல ஏதாவது ஆயிருமா?
உன்னை பாட்டா தாண்டி எனக்கு ப்ரெஷர் ஏறி நெட்டு கழட்டுது.
வேற யாரை பார்த்தா குடுக்கணும்னு இருக்கு.
ஆ. ஆ.
சும்மா தேவையில்லாம வந்து சண்டை தொங்கிட்டு தெரியாதீங்க.
ஆ.
நேத்து நான் நைட் இது பார்த்துட்டா நைட்டு தூங்கும்போது 2 மணி ஆயிடுச்சு.
ஆ.
இப்ப காலையில
உன்னை யார் நைட் 2 மணி வரைக்கும் பார்க்க சொன்னா? பகலில் எனக்கு காலைல எழுந்துச்சு பார்க்க வேண்டியதுதான்.
எழுந்திரிச்சு கொரியர் போற அந்த கவர்லாம் பண்றதுக்கு எழுத கூட மாட்டான்ட்டு தான் நான் அவ்வளோ நேரம் நைட் உட்காந்து இது பண்ணிட்டு இருந்தேன். சரியா?
ஆ.
காலையிலே கரெக்டாக சாப்பாடு வேலையை முடிச்சு அந்த நைட்டி கேட்டுருக்காங்கன்னு சில கொண்டாந்து கொடுத்தீங்க. நான் அந்த வேலையில இறங்கிட்டேன்.
ஆ. ஆ.
இப்போ சாயந்தரம் அம்மா 4:30 மணிக்கு தான் தம்பி எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் குளிச்சுட்டு நான் வந்து சரி நைட்டு அதுக்கப்புறம் கேட்கல, இந்த ஒரு பாட்டு நல்லா இருக்குது, எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, நான் ஆடி பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
இது ஒரு தப்பா?
தப்பா இல்லையான்னு இப்போ கமெண்டில் வரும் பாரு, என்னன்னு வரும். அப்புறம் படித்து தெரிஞ்சுக்கோ, சரியா?
ஆ சரி.